தானே தானே தன்னே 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 தானே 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 நானே தானே தானா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா கொழாப்புட்டு சாப் சாப்பிட்ருக்குது. எங்கே நல்லா இருக்குதா மம்மி?
ம், நல்லா இருக்குது.
எங்கே கொழாப்புட்டை காட்டு பார்க்கலாம். இங்கே பார்த்துங்க, கொழாப்புட்டு
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா?
சூப்பர்.
ம் ஆ இங்கே அந்த பேப்பரை காட்டு, நீங்களாம் பார்க்குது கொழாப்புட்டு.
ம்.
ம் இதுதான் கொழாப்புட்டு. எங்கள் அம்மா வேறு நல்லா இருக்குதுன்றுச்சு. சாப்பிடுவோம். கொழா புட்டுன்னா இது எப்படி மம்மி?
சொல்ல முடியாது.
உனக்கு செய்ய செய்ய தெரியுமா தெரியாதா?
ம்.
தெரியாதா? சாப்பிட தான் தெரியும், சாப்பிட தான் தெரியும் என்றுச்சு எங்கள் அம்மா. இது எப்படி செய்வாங்க, என்ன வகையில் செய்வாங்கன்னு தெரியலை. கொழா புட்டு சாப்பிட போகிறோம். ம் நல்லா இருக்கு கொழா புட்டு. கல்யாணி பார்த்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். கல்யாணி பார்த்தாலே இதுதான் கொழா புட்டு, கொழா புட்டு, கொழா புட்டு, கொழா புட்டு. கல்யாணி உன்னை விட்டு போட்டு நான் கொழா புட்டுலாம் திங்கிறேன் பார்த்தியா? இது சர்க்கரையை உள்ளே ஃபுல்லாக கலந்துருக்கணும். மேலே தூவி கொடுத்துட்டேன்.
ம்.
உள்ளே ஃபுல்லாக கலந்துருந்தா அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்திருக்கும். இப்போ சர்க்கரை பூரா மேலே நின்றுச்சு. இப்போ அடியில் போகிற கொலா ம் பொடிச்சு விடணுமா? அப்போ பொடிச்சு விட்டு அது ரவை மாதிரி ஆயிருமே. கொலா புட்டுன்னா அது கெட்டியாக தான் செய்யணும், திங்கணும். பொடிச்சு விட்டு இட்லியை இட்லி வேக வச்சு அதை பொடிச்சு விட்டா எப்படி இருக்குது? அப்படித்தான் இருக்குது. இதுக்கு பேர் கொலா புட்டா உனக்கு? ம் கொலா புட்டோட டேஸ்ட்டே வரமாட்டேங்குது. ம்
ம், நல்லா இருக்குது.
இது எவ்வளோ கொலா புட்டு? ஒரு கொலா புட்டோட விலை இருபது ரூபாய்ங்க.
நல்லா இருக்குதா உனக்கு? எங்கள் அம்மா எது எடுத்தாலும் நல்லா நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்றது.
ஐயா ஒன்றும் இப்போ.
ம் சர்க்கரையே இல்லையே, சர்க்கரை கலந்து சத்தம் நல்லா இருக்கும்.
காலைல பொடி சூடு.
பொரிச்சு வச்சா சோறு மாதிரி இருக்குது. ம் கல்யாணி பார்த்தானா பார்த்துக்கிட்டு இங்கே எங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அது ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஆளுக்கு ஒரு கொழாப்புட்டு வாங்கிச்சு. ஒரு கொலா ஆளுக்கு ஒரு கொழாப்புட்டு வாங்கி சாப்பிடவே முடியலை.
அப்புறம்
ஒரு கொழாப்புட்டே சாப்பிட முடியல. எங்கள் அம்மா பாதியே வச்சிருச்சு. எங்க மம்மி அது வச்சது? இவ்வளோ வச்சிருச்சு. நான் எப்படியோ வாங்கின காசுக்கு சாப்பிட்டுக்கலாம்னு சாப்பிட்டுட்டேன்.
அவ்வளோ மிச்சம்.
ம் இவ்வளோ மிச்சம் பண்ணி வச்சிருக்குது எங்கள் அம்மா. இது எப்போ சாப்பிட்றதுன்னு தெரியல. சரி, அதை சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கிட்டோம். பாய்.